அருமையாட்டு பூரி பண்ணியாச்சுங்க. நல்லா உப்பலாட்டு எம்மி எம்மி பூரி ரெடி. வெங்காய சப்ஜியும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்ட்டில் எம்மி எம்மி பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு பூரி பண்ண போகிறேங்க. பூரியும் மும்பை வெங்காய சப்ஜி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வெங்காய சப்ஜி வந்து. மும்பையில இந்த சப்ஜி வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. பூரி போட்டாச்சு, சப்பாத்தி போட்டாச்சுன்னா இந்த சப்ஜி தான் பண்ணுவாங்க. அட்டகாசமாக இருக்கும் பூரிக்கு வந்து. பூரியில் வந்து நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்காங்க. தண்ணி எந்த அளவில் சேர்க்கணும், மாவு வந்து சாஃப்டாக பிசைறதுக்கு நம்ம எப்படி பிசையணும். அதே மாதிரி உங்களுக்கு ட்ராவல் போகிறவங்களுக்கு வந்து சப்பாத்தி போட்டு கொண்டு போனால் 2 நாளில் ஹார்டாயிருங்க. பூரி போட்டு கொண்டு போனீங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் இந்த பூரி வந்து கெட்டு போகாது. மாவு வந்து வேக வச்சு தான் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்டியாட்டு சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. ட்ராவல் போகிறவங்களாம் அந்த மாதிரி பண்ணி கொண்டு போங்க. அதே மாதிரி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அம்மா எண்ணெய் தடவி போட்டாக்கா பூரி வந்து டேஸ்ட் இல்லை, மாவு தடவி போட்டால் தான் பூரி வந்து டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் இன்றைக்கி மாவு தடவி உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். மாவு தடவி போட்டாக்கே அதுக்கும் தனி டிப்ஸ் இருக்குங்க. நம்ம ஃபாலோ பண்ணாக்கே அதுவுமே நம்மளுக்கு எண்ணெய் வந்து கலங்காது, சூப்பராக கிடைக்கும். நான் எதனால எண்ணெய் தடவி போடுதேன்னா, எண்ணெய் வந்து நமக்கு மாவோட போடும்போது மாவு அதிலிருந்து அப்படியே கலங்கிருங்க எண்ணெய் வந்து. அப்புறம் நம்ம அதை யூஸ் பண்ண முடியாது. அதனால் எண்ணெய் தடவி போட்டேன். இப்போ எண்ணெய் தடவாமல் இன்றைக்கி பண்ணி போடுறேன். இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள், பர்ஃபெக்டாக கிடைக்கும். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால். வாங்க பூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்ல அகலமான ஒரு பேஷன் எடுத்துக்கிடணுங்க. கரெக்டான அளவுகளில் எடுத்தாக்கே நமக்கு வந்து சூப்பராக கிடைக்குங்க பூரியெல்லாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுல் பேசன் எதுனாலும் எடுத்துக்கோங்க. ஒரு கப் மைதா மாவுங்க. ஹோட்டலெல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நல்லா உப்பலாக கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப நேரம் ஆனாலும் உங்களுக்கு உப்பலாகவே இருக்குங்க. ஒரு கப்பு கோதுமை மாவுங்க. இந்த 2 கப்பு மாவுக்கும் நம்ம 1 கப்பு தண்ணி எடுக்கணுங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம 1 கப்பு தண்ணி ஆட் பண்ணிடணும். மாவு வந்து நம்ம மேலே வரைக்கும் வச்சு எடுத்துருக்கோம். அதனால் மேலே வரைக்கும் தண்ணியை ஊற்றிக்கோங்க. இதில் வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கணுங்க. பூரிக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா சூடான உடனே 2 ஸ்பூன் நம்ம ரவை ஆட் பண்ணணுங்க. கொதிக்கிற வெந்நீரில் போட்டு நம்ம பண்ணோம்னா பூரி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். 4-5 நாளாலும் கெட்டு போகாது, உப்புலாவும் கிடைக்குங்க. அதனால் இந்த மாதிரி 2 ஸ்பூன் ரவை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இந்த தண்ணியை சூட் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு நம்ம ரவை ஆட் பண்ணிடலாம். அப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தண்ணி அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நீங்கள் கரெக்டாக வச்சிங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் ஆட் பண்ணாண்டாங்க. நல்லா சூடாகட்டும். தண்ணி வந்து தண்ணியில் வந்து நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ரவையை ஆட் பண்ணிக்கலாம். ரவையை வந்து தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி ஊற்றணுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம மாவில் விட்டு பிசைஞ்சிடலாம். மாவில் வந்து தண்ணியை நம்ம விட்டு பிசைஞ்சிக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம ஊற்றியாச்சுங்க. மாவு வந்து நம்ம வெந்நி விட்டு பிசையும் போது மாவு வந்து வெந்துருங்க. உங்களுக்கு வந்து பூரி ஒரு வாரம்னாலும் கெட்டு போகாது. நீங்கள் ட்ராவல் போகும்போது தக்காளி சட்னியோ தொக்கோ ஏதோ வச்சு இந்த பூரி பண்ணி கொண்டு போனேன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. நல்லா கொதிக்கிற வெந்நியை ஊற்றிருக்கோம். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். கொஞ்சமாக மாவு வேகட்டும். நம்ம ஊற வச்சுட்டு அப்புறமா பிசைஞ்சிக்கிடலாம். இப்போ மாவு வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். சூடாக தான் இருக்கணும். இந்த சூட்லேயே நம்ம பிசைஞ்சு எடுத்துடலாம். மாவில் வந்து வெந்நி ஊற்றினோன்னா நல்லா வெந்துருச்சு. நம்ம ஒரு 2 பவுல் மாவு தான் ஆட் பண்ணியிருக்கோம். எவ்வளவு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பொறுக்க பொறுக்க சூட்லேயே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. நம்ம பிசைய பிசைய நல்லா சாஃப்டாக வந்துடும். ஃபஸ்ட்டு திக்காக இருக்க மாதிரி தான் இருக்கும். சூடாக இருக்குங்க. பிசைய பிசைய நல்லா சாஃப்டாகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது இந்த பூரிக்கு வந்து. இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணி காயாத அளவுக்கு வச்சுக்கிடணும். ஊற வச்சுக்கிடணும். நம்ம டைம் கிடச்சிச்சின்னா ஒரு 1/2 அன் ஹவர் வைங்க. அல்லாட்டா ஒரு 15 நிமிஷமாவது வைங்க. ஈர துணியை போட்டு அதில் நல்லா டைட்டான பிளேட்டை போட்டு மூடி வைங்க. நல்லா சீக்கிரமாக ஊறிடும் உங்களுக்கு.
அப்படி இருக்கட்டும். நம்ம சப்ஜி பண்ணிடலாங்க. பூரிக்கேற்ற வெங்காய சப்ஜி பண்ணிடலாங்க. திருவாரத்தில் இருக்கட்டும். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ கடாய் வந்து நல்லா ஹீட்டாயிருச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து அரை ஸ்பூன் கடுகுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு, சின்ன சீரகம் எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். 2 வெங்காயம் ஆட் பண்ணியிருக்காங்க, பெரிய வெங்காயம் மட்டும். கொஞ்சமாக கிண்டி கொடுத்துக்கலாம். நல்லா வதங்கக்கூடாது. ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்த உடனே நம்ம தண்ணி விட்டு வேக வச்சிடணும். ரொம்ப வதக்குனீங்கன்னா இனிப்பு சுவை கொடுத்துருங்க. வெங்காயம் வந்து டேஸ்ட் வந்து இனிப்பாயிரும். அதனால் கொஞ்சமாக வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம கருவேப்பிலை தழைங்க. கருவேப்பிலை தழை வந்து நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. ஒரு 4 பச்சை மிளகாங்க. முக்கால்வாசி காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் வந்து காவாசி காரத்துக்கு நம்ம அப்புறமா சேர்க்க போகிறோம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இது வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. பூரிக்கணுன்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. நம்ம தோசைக்கு இட்லிக்குன்னா நம்ம அப்படியே வெங்காயத்தை வதக்கி பண்ணிடலாங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி 2 தக்காளிங்க, இதை ஆட் பண்ணிடலாம். இது வதங்கிறதுக்காண்டி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. சப்ஜிக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கலாம். காணலன்னா செக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் ஆட் பண்ணிடலாம். இதை மூடி போட்டு கொஞ்சம் நேரம் நம்ம வேக விட்டோம்னா நல்லா வெந்துடும். மூடி வச்சுக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ சாம்பார் பொடி போட்டுக்கலாம். நம்ம முக்கால்வாசி காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், கால்வாசி சாம்பார் பொடிங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு பதில் நீங்கள் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா கூட ஆட் பண்ணிடலாம். சாம்பார் தூளோட பச்சை வாடை போகட்டுங்க. அது வரலையும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்துருக்காங்க. இது தண்ணி விட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடணும். லாஸ்ட்டில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. லாஸ்ட்டில் நம்ம ஆட் பண்ணிடலாம்.
இதில் நீங்கள் கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்டும் பண்ணலாம். அது வேறு மாதிரி டேஸ்ட் இருக்கும், இது வேறு மாதிரி டேஸ்ட்டுங்க. இதில் சாம்பார் பொடி போட்டிருக்கோம். நாங்கள் அதில் சாம்பார் பொடி போடாமல் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகா போட்டு இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி பாருங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எல்லாம் நல்லா பச்சை வடை பயிற்சி. போதுமான அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கடலை மாவு போடும்போது திக்காக இருக்கும், அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காணுமான்னு செக் பண்ணிடலாம். 2 உப்பு போடணும். உப்பு ஆட் பண்ணியாச்சு. காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நம்ம கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வெந்து வரணும். வெங்காயம் வந்து நம்ம கையை வச்சு நசுங்குனா நசுங்கணுங்க. அந்த அளவுக்கு வெந்த உடனே நம்ம இப்போ கடலை மாவு ஆட் பண்ணிடலாம். ஊற்றிட்டு நம்ம உடனே கிண்டி கொடுத்துடணுங்க. நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். ஊற்றின உடனே மனம் என்ன மனம் மணக்குங்க, சூப்பராக இருக்குது மனம் வந்து. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். அருமையான வெங்காய சப்ஜி ரெடிங்க. இப்போ கொஞ்சமாக மூடி வச்சுக்கலாம். இந்த கடலை மாவோட பச்சை வாடை போகட்டும். அருமையாட்டு நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாம்பே வெங்காய சப்ஜி ரெடிங்க. சப்ஜி ரெடி ஆயிடுச்சு. நம்ம மூடி வச்சுட்டு பூரி போட ஆரம்பிக்கலாங்க. பார்க்கையிலே நாக்கில் எச்சி ஊறுது இல்லைங்க. பார்க்கையிலே யாருக்கெல்லாம் நாக்கில் எச்சி ஊறுதுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். எல்லாமே நம்ம பண்ணி சாப்பிட்லாங்க. நம்ம என்ன படிச்சுட்டா வந்தோம், ஒரு தடவை பார்த்து ஒரு தடவை நம்ம படித்து சாப்பிட்டுக்கிட வேண்டியதான். ரொம்ப ஈஸி சிம்பிளுங்க இந்த சப்ஜிலாம் பண்ணுறது. பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம், பார்க்கலாம். பூரி மாவு வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. மாவு இன்னும் நல்லா சூடாக இருக்குங்க. இன்னும் சூடாக இருக்குது.
இந்த மாதிரி கிச்சன் கவுண்டர் டாப்பில் போட்டு நம்ம ஒன்று போல் உருட்டிட்டு தேய்ச்சி எடுத்துக்கணுங்க. நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா சேஃப் ஒன்று போல் கிடைக்குங்க எல்லாம் பூரி எல்லாமே. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம ஒவ்வொரு பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணும். உங்களுக்கு இந்த சைஸில் பீஸ் தேவையோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய பூரியாக போட போகிறேன் இன்றைக்கி, அதனால் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணியாச்சுங்க. எல்லாத்தையும் எடுத்து நம்ம அதில் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் மாவு தடவுறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். மாவு வந்து நம்ம மைதா மாவுலேயே தான் தடவணும், அப்போ தான் சூப்பராக கிடைக்கும். கோதுமை மாவு வந்து கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்குங்க. மைதா மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதனால் மைதா மாவுலேயே தடவிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கட்டை எடுத்துகிட்டு இது நம்ம நல்லா ரவுண்டாக எடுத்துகிட்டு நம்ம மாவு போட்டு பெரட்டிடணுங்க. ஃபஸ்ட்டு பெரட்டிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கணும். உங்களுக்கு ரவுண்டாக வர மாட்டேங்குது அப்படின்னா ஒரு பிளேட்டை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லாட்டா அப்படியே தேய்ச்சி போடணுனாலும் போடுங்க. நம்ம வீட்டுக்கு தானே சாப்பிட போகிறோம், அதனால் அப்படியே போடணும்னு போடலாம். நம்ம மாவில் அப்படி பெரட்டிட்டு நம்ம தேய்ச்சோம்னா தேய்க்கும்போது மாவு பூரா அதில் ஒட்டி போக எக்ஸ்ட்ரா மாவு இருக்கும் பாருங்க. அதை கையை கொண்டு நம்ம இப்படி தட்டினோம்னா அந்த மாவு பூரா உளுந்துருங்க. உளுந்துட்டுனா உங்களுக்கு எண்ணெய் வந்து கலர் சேஞ்ச் ஆகாது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி தட்டிடணுங்க. மாவில் பெரட்டி தேய்க்கும் போது மாவு நிறைய இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி தட்டினீங்கன்னா எண்ணெய் வந்து கலர் சேஞ்ச் ஆகாது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இதை ஒரு பிளேட்டில் வச்சுக்கிடலாம். நம்ம மாவு போட்டு தேய்ச்சி இப்போ வைக்கும்போது ஒன்றுக்கு மேலே ஒன்றாட்டு நம்ம தேய்ச்சி வைக்கலாங்க. அது இல்லாட்டி நம்ம எண்ணெய் தடவி வைக்கும்போது அப்படியே ஒட்டிக்கிடும், ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிடும். அதனால் இது பிரச்சனை இல்லை, ஒரே பிளேட்டில் நம்ம வச்சுக்கிடலாம். எண்ணெயும் குடிக்காதுங்க நமக்கு. ரவுண்டாக வேணும்னா ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா ரவுண்டாக வந்துடுங்க நமக்கு.
ரவுண்டாக வேணுன்னா அந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மாவை நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. மிச்சம் இருக்க மாவை நம்ம அப்புறம் போட்டுக்கிடலாம். இப்போ எண்ணெய் காய வச்சு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணுங்க. ஹீட் ஆனால் தான் பூரி வந்து டப்புன்னு உப்பி வரும். அதனால் நல்லா ஹீட் பண்ணிடணும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, நம்ம போட்டுக்கிடலாம். நல்லா சூடாயிருச்சு. நல்லா சூடாக இருந்தால் தான் பூரி வந்து நல்லா உப்பலாக வரும். எண்ணெயில் போட்டதும் இப்படி எண்ணெயை கோரி கோரி மேலே ஊற்றணுங்க. ஊற்றுனீங்கன்னா நல்லா உப்பி வரும். எப்படி உப்புது பாருங்க, இந்த மாதிரி உப்பணுங்க. போட்டோன்னா உங்களுக்கு உப்பி வந்துடும். அதேமாதிரி திருப்பி போட்டும் ஒரு செகண்டில் நம்மளுக்கு வெந்துடும். ஏன்னா மாவு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துருக்கோம், அதனால் நல்லா உப்பிருங்க. எவ்வளோ புசு புசுன்னு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கலர் ஆனோன்னா நம்ம எடுத்துடணுங்க. அடுத்தது போட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் கோரி ஊற்றுங்க, நல்லா உப்பிருங்க. நல்லா புசு புசுன்னு நமக்கு பூரி ரெடி ஆயிடுச்சுங்க. போட்ட செகண்டே வெந்துருங்க நமக்கு. எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சல்லடையில் வைங்க. எண்ணெய் உங்களுக்கு இருந்துன்னா இறங்கிரும். அடுத்தது இன்னொன்று போட்டுக்கலாம். நல்லா புசு புசுன்னு பூரி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி உப்பெல்லாம் வரணும். அவ்வளோதாங்க. மிச்சம் இருக்க பூரியும் போட்டு எடுத்துக்கலாம். அருமையாட்டு பூரி பண்ணியாச்சுங்க. நல்லா உப்பலாட்டு எம்மி எம்மி பூரி ரெடி. சைடிஷ் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. வெங்காய சப்ஜியும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்ட்டில் எம்மி எம்மி பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. இந்த பூரி வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. சாப்பிட்டு பார்க்கலாம்.
பூரி சாப்பிட்டு பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த பூரி வந்து. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. அட்டகாசமாட்டு. யாருமே இந்த மாதிரி பூரி பண்ணி சாப்பிட்டு பார்த்துருக்க மாட்டாங்கங்க. டேஸ்ட்டே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்குது. ட்ராவல் போகிறவங்க அந்த மாதிரி பண்ணி கொண்டு போங்க. சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். சூப்பர் டேஸ்ட்டில் பூரியும் சப்ஜியும் பண்ணியாச்சு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.